ஒரு சாதாரண ஏழை எளியன் ஒரு தவறு செய்யும் போது அவனை பொறுக்கின்றோம், நாயின்றோம், திட்டுறோம், எல்லாம் பண்றோம். இதே ஒரு அரசியல்வாதி பண்ணா ஐயோ ஊடக தர்மம் இல்லையா அவனுக்குன்றான். அடப்பாவி, அவன் அயோக்கியன் தெரியுது, அவன் ஊரை ஏமாத்துறான் தெரியுது, உலகத்தை ஏமாத்துறான் தெரியுது. நான் அவனை பொறுக்கின்னு சொன்னா எனக்கு ஊடக தர்மம் தேவையா? நீங்க my India இருக்கலாம், நாளைக்கு பிளாக் பண்ணலாம், போனா மயிராட்சி விட்டுட்டு போயினே இருப்பேன். ஏதோ வந்து என்ன புடுங்குறாரு பிரதமர் அப்படி கேட்டோம்னா உன் சேனலை பிளாக் பண்ணுவாங்க. நாங்க பண்ணிட்டு போய் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அடுத்த சேனல் ஆரம்பிப்பேன். நானும் திருமான மாதிரி தான், தொண்டர்கள் அதிகம், ஆட்சி அதிகாரம் இல்லைனா போலாம் மயிராட்சி, நம்ம அதை பத்தி பிரச்சனையே இல்லை. தமிழ்நாட்டை பாதுகாக்கிறேன் என்று பல பேர் வந்து கொண்டிருக்காங்க. நடிகர்கள் வராங்க, நடிகர் விஜயும் வராங்க. இதே விஜயை நேரடியாக கேட்கிறேன், நீங்க உண்மையாவே தமிழ்நாட்டை பாதுகாக்கணும், ஒரு நல்ல அரசியல் வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த அரசியல் களத்துல தனி மனிதனாக ஒருத்தர் போராடி வந்து கொண்டிருக்கிறார், யாரான்னு தேடி பிடிச்சி இவரை முன்னிலைப்படுத்திருந்தா உங்களை பாராட்டு. ஆனா வந்த உடனேயே நேரடியா முதல்வர் ஆகணும். எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். எனக்கு தெரிஞ்ச ஒரு இயக்குனர் மதிப்பிற்குரிய தொல் திருமாவளவர்களை வச்சு ஒரு படம் எடுத்தான். ஆனா சிறுத்தைகள் விட்டுருவாங்களா? ஒரே ஒரு அசாசிதான் வேற மாதிரி ஆயிருக்கும். ஆனா கட்டுப்படுத்திருக்கிறார். கத்தி கத்தி பேசுறான் ஒருத்தன், எவ்வளவுதான் கத்தி பேசுவான், வயசு அறுபத்தி ரெண்டு ஆயிடுச்சு, ஆண்டவன் விட்டுருவானா? குரல் போயிடும், அப்புறம் பக்கத்துல கூட்டமே இருக்காது. மன்னாதி மன்னன் இப்படி வாழ்ந்தான், அவன் இப்படி வாழ்ந்தானா, உடன்கட்டெல்லாம் இருக்கு, ஏத்துக்கலாமா? இதெல்லாம் தமிழ் பண்பாடா கலாச்சாரமா? தமிழ் பண்பாடை சிறுமைப்படுத்துறாங்க. நாம் தமிழ் கட்சிக்காரங்க, நீங்க ஒரு சின்ன விமர்சனம் போட்டா பச்சை பச்சையா பேசுவான், அசிங்க அசிங்கமா பேசுவான், குடும்பத்தை பேசுவான், பெண்களை இழுப்பான், வீட்டு பெண்களை இழுப்பான், ரொம்ப அருவருப்பா பேசுவான். அந்த மாதிரி எந்த கட்சிக்காரனும் பேச மாட்டான். இப்போ அதுக்கு அடுத்தபடியாக இப்போ விஜய் கட்சிக்காரர் ஏதாவது பேசி பாருங்க, பச்சை பச்சையா பேசுவான், ரொம்ப வன்மமா பேசுவான், அவதூறா பேசுவான். காரணம் என்ன? தலைவன் எவ்வழியோ தொண்டன் அவ்வழி. இன்று ஊடகங்கள் எப்படி இருக்கின்றது என்றால், ஒரு கட்சியோ ஒரு சாதியை சார்ந்தோ அல்லது அவர்கள் வர்த்தகத்துக்கு ரீதியான அவர்கள் தொழில்களையும் செல்வத்தையும் பாதுகாப்பதற்காக செயல்படக்கூடிய நிலையில் இருக்கின்றது. முருகன் மாநாடு என்று நடைபெற்றது. அது ஆன்மீகமாக இருந்தால் நாம் அதை வரவேற்கிறோம், மதிக்கிறோம், மற்றவருடைய நம்பிக்கையை நாம் போற்றுகின்றோம், அதில் மாற்று கருத்து இல்லை. முருகன் மாநாடு என்று சொல்லி இரட்டை வேடம் போட்டுக்கொண்டு ஒரு விஷத்தை விதைக்கின்றார் என்று ஊர் உலகத்துக்கே தெரிந்த விஷயம் ஏன் ஊடகம் நடத்துபவர்களுக்கு தெரியாதா? மானம் கெட்டவங்க, வெக்கம் கெட்டவங்க அதை லைவ் பண்றாங்க. இது ஏன் சொல்றேன்னா, பொதுமக்களுக்கு நல்லது கெட்டது எது என்று தெரியப்படுத்த வேண்டிய கடமை பத்திரிகைக்காரனுக்கு இருக்கணும். மக்களே தெரிஞ்சுக்கிட்டோம், மக்களே புரிஞ்சுக்கிட்டோம் சொல்றதுனாலதான் தவறான ஆட்சியும் தொடர்ந்து கொண்டிருக்கு. இதற்கு அடிப்படை காரணம், இந்த அழிவுக்கு அடிப்படை காரணம் ஊடகமே. ஊடகமே. பல பாலியல் குற்றச்சாட்டுகள் நடக்கின்றது, பல வன்முறைகள் நடக்கின்றது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்றால் ஊடகமே. ஊடகங்கள் தன்னுடைய பொறுப்புடன் செயல்படுவது இல்லை, அவர்கள் விளம்பரத்திற்காக செயல்படக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு.
முருகன் மாநாடு லைவ் பண்ணவங்க மதிப்பிற்குரிய எழுச்சி தமிழ் தொல் திருமாவளவர்கள் ஒரு நிகழ்ச்சி பண்றாரு, மக்களுக்காக பண்றாரு. அதை லைவ் பண்றதுக்கு எவனுக்கும் அருகதை இல்லை. ஏன் சொல்றேன்னா ஊடகத்துடைய வன்மம் அப்படி இருக்கு. எதை நடந்தாலும் பரவாயில்ல, கேமரா எடுத்துன்னு ஓடி போய்டுறாங்க பின்னாடி. அதை வந்து நமக்கு வருமானம் வருதுன்னு நினைச்சிட்டு அதை ஒளிபரப்புறாங்க. அவன் நல்லவனா கெட்டவனா, இதை பண்ணலாமா இதை பண்ணக்கூடாதா, இதை மக்களுக்கு தெரியப்படுத்தணுமே, மக்களுக்கு புரிய வைக்கணுமே அப்படின்று ஊடகத்துடைய கடமையை வழி தவறி போயிருக்கிறாங்க. இதனால்தான் இன்று இந்தியாவே பார்க்கும்போது பல்வேறு விமர்சனங்களுக்கு ஆளாகியிருக்கு. அதில் மாற்று கருத்து இல்லை. அப்புறம் என்னுடைய பாணி என்னுடைய கருத்துன்னு சொன்னார் மதிப்பிற்குரிய இயக்குனர் அமீர் அவர்கள். அவர் சொல்லும்போது அவர்கிட்ட ஒரு மகிழ்ச்சி இருந்துச்சு. என்ன காரணம்னா, நான் நினச்சதெல்லாம் நீ கேட்டுட்டேன்னாரு. அந்த ஒரு சிந்தனை இருந்துச்சு. நிறைய முறை இந்த மாதிரி வந்துட்டு நடுநிலையாக மக்கள் மீது அக்கறை கொண்டவர்கள் அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வார்கள். அதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. மக்கள்கிட்ட வந்து ஊடகங்கள் அந்த செய்திகளை தகவல்களை இதுதான் புரோட்டோக்கால், இதுதான் ப்ரொசீஜர், இதுதான் வழி, இதுதான் பாதைன்னு அந்த பாதையில் போனதுனால நீங்கள் என்ன கிழிச்சிங்க, என்ன நடந்துச்சு, ஒரு எம்பியும் இல்லாதவன் இன்னைக்கு ஆட்சி பிடிக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. என்ன காரணம்னா மக்கள்கிட்ட போயிட்டு அரசியலை கொண்டு சேர்க்கணும், அவங்க பாதையில் அவங்க வழிமுறையில கொண்டு சேர்க்கணும். ஊடகங்கள் வழி தவறிவிட்டது என்பதில் நானும் ஒரு பொறுப்பாக ஏற்றுக்கொள்கின்றேன். ஏனென்றால் மக்களுக்கு எந்த அடிப்படையில் எந்த மொழியில் தெரிவித்தால் அந்த மொழியில் அரசியல் சேரும் என்பதை அறிந்து ஊடகங்கள் செயல்பட வேண்டும். நான் யதார்த்தமாக மக்கள் பேசக்கூடிய அந்த மொழியில் நான் அந்த கருத்துக்களையும் கேள்விகளையும் முன்வைக்கும் போது மக்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள். சாமானிய மக்களிடம் நான் சொல்லக்கூடிய அரசியல் சென்று அடைகின்றது. நல்லவனா கெட்டவனா அவன் எப்படிப்பட்டவன் என்ன மாதிரி ஆளுன்றது நான் தெரியப்படுத்துறேன். ஒரு சாதாரண ஏழை எளியன் ஒரு தவறு செய்யும் போது அவனை பொறுக்கின்றோம், நாயின்றோம், திட்டுறோம், எல்லாம் பண்றோம். இதே ஒரு அரசியல்வாதி பண்ணா ஐயோ ஊடக தர்மம் இல்லையா அவனுக்குன்றான். அட பாவி, அவன் அயோக்கியன்னு தெரியுது, அவன் ஊரை ஏமாத்துறான்னு தெரியுது, உலகத்தை ஏமாத்துறான்னு தெரியுது. நான் அவனை பொறுக்கின்னு சொன்னா எனக்கு ஊடக தர்மம் தேவையா? இதுதான் நாட்டில் நடக்குது. இதை மீறி மக்களிடம் போயிட்டு அரசியல் கொண்டு சேர்க்க வேண்டும், மக்களை விழிப்புணர்வுபடுத்த வேண்டும் என்ற அடிப்படை முக்கியம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டை பாதுகாக்கிறேன் என்று பல பேர் வந்து கொண்டிருக்காங்க. நடிகர்கள் வராங்க, நடிகர் விஜயும் வராங்க. நீங்க உண்மையாவே தமிழ்நாட்டை பாதுகாக்கணும், ஒரு நல்ல அரசியல் வேணும்னு நினைச்சீங்கன்னா, ஒரு மாற்றம் வேணும்னு நினைச்சீங்கன்னா, இந்த அரசியல் களத்தில் தனி மனிதனாக ஒருத்தர் போராடி வந்து கொண்டிருக்கிறார், யாரான்னு தேடி பிடிச்சி இவரை முன்னிலைப்படுத்தியிருந்தா உங்களை பாராட்டிருப்பேன், வரவேற்றிருப்பேன். ஆனால் வந்த உடனேயே நேரடியாக முதல்வர் ஆகணும். எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். அடித்தட்டத்திலிருந்து அடிமக்களுடைய குரலாக ஒலித்து பல பிரச்சனைக்கு அணுகி சிறைக்கு சென்று பல துன்பங்களுக்கு துயரத்துக்கு ஆளாகி அரசியல் களத்தில் நின்று போராடக்கூடியவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அதில் ஆயிரத்தில் ஒருவன் தான் மதிப்பிற்குரிய எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன்.
தொல் திருமாவளவன் அவர்கள் எனக்கு ஏன் பிடிக்கும்ன்றது நானே பல முறை யோசிச்சிருக்கேன். எத்தனையோ அரசியல்வாதி தெரியும், எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள் தெரியும். இவருக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை, எந்த சூழ்நிலையும் இல்லை. நான் படிக்கும் போதெல்லாம் நடிகர்களுடைய போட்டோ தான் வச்சிருந்தேன். என்னுடைய பெற்றவங்கெல்லாம் வேற கட்சி தலைவர்களை தான் பின்பற்றினாங்க. அப்படி இருக்கும்போது நான் ஏன் இவரை நேசிச்சேன்னு பார்க்கும்போது, அதை ஒரு முறை எப்படி சொல்லணும்னா, தொல் திருமாவளவன் அவர்கள் தெரிவதற்கு முன்பு அவருடைய தொண்டர்களுக்காக பாருங்க, கட்சிக்காரங்க என்ன உணர்வு, என்ன உணர்வு. இது வரைக்கும் என் வாழ்க்கையில எங்குமே நாம இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை பார்த்ததில்லை. என்ன வெறி, என்ன உணர்வு. அவர் வராரு, அவர் சலி அவர் ரொம்ப அவர் சலிச்சு போட்டு டயர்டா வராரு. அவர் பார்த்தா மட்டும் போதும்னு நினைச்சிட்டு பின்னாடி யாரும் புலம்புறதில்லை. அவர் முகம் பார்த்தா மட்டும் போதும்னு நினைக்கிறாங்க. ஏதாவது ஒரு ஆபத்து வந்துச்சுன்னா போட்டி போட்டுக்கிட்டு தான் உயிரை கொடுக்கறதுக்கே தயாரா இருக்கிறாங்க. இப்படி ஒரு கூட்டம், இப்படி ஒரு எழுச்சி, இப்படி ஒரு தன்மை எனக்கு தெரிஞ்ச உலகத்துல எந்த அரசியல்வாதிக்கும் கிடைக்காத ஒரு பொக்கிஷம் தான் தொல் திருமாவளவனுடைய தொண்டர்கள். இந்த மாதிரி ஒரு புரட்சி, இந்த மாதிரி ஒரு உணர்வு நம்ம நினைக்கிறோம். சினிமாக்காரனா பார்க்குறோம், ரசிகர்களுக்கு கட் அவுட் பண்றான், அதை பண்றான், இதை பண்றான்னு. இவங்களுக்கும் பண்ண தெரியும், ஆனால் பண்ண மாட்டாங்க. ஏன்னா தலைவன் காட்டிய வழி வேறு, அதெல்லாம் பண்ணக்கூடாது, சரியா இருக்கும்னு. தலித் சமுதாய மக்களை வேறு ஒரு பார்வையாக அடையாளப்படுத்தி, முன்னிலைப்படுத்தி, அவங்களை காயப்படுத்தி, அவங்களை ஒதுக்கி வேடிக்கை பார்த்தவர்கள் இன்னைக்கு ஆடி போயிருக்கிறாங்க. என்னடா கட்டமைப்பு! இன்னைக்கு தலித் சமுதாய மக்கள் ஒழுக்கத்தின் விளக்காக செயல்படுறாங்க, ஒழுக்கத்தின் நெறியாக செயல்படுறாங்க, அவங்கள வழி நடத்துறார். ஒரு தொண்டன் எப்படி இருக்க வேண்டும் என்றால் முதலில் அந்த தலைவன் இருக்க வேண்டும். அந்த தலைவன் ஒழுங்காக இருந்தால்தான் தொண்டன் முழு உணர்வுடன் ஈடுபாடுடன் இருக்க முடியும் என்பது அது தொல் திருமாவளவனால் மட்டும்தான் முடியும். தனிப்பட்ட வாழ்க்கையோ இல்லை நிஜ வாழ்க்கையோ அரசியல் வாழ்க்கையோ அது எந்த வாழ்க்கையா இருந்தாலும் சரி, அவன் பிஜேபியோ அதிமுகவோ காங்கிரஸோ இல்லை எந்த ஜாதியோ எந்த மதமோ தேவையில்லை, அவனுக்கு பாதிப்புனா குரல் தருவேன்னு. இன்னைக்கு அவரை பார்த்து ஒருத்தர் விமர்சனம் பண்றானா நாளைக்கு கிட்ட வந்தானா வா தம்பின்னு கூப்பிட்டுருவாரு. ஏன்னா எதுவுமே இல்லை, முட்டாள், ஏதோ பேசிட்டான் அவ்வளவுதான் நினைச்சுக்குவார். அவர் அதுவும் சொல்ல மாட்டார், நம்ம தான் தெரிஞ்சுக்கணும். தொல் திருமாவளவனுடைய செயல்பாடுகள் அப்படி இருக்கிறது எனக்கு ரொம்ப வியப்பா இருக்கு. நான் ஏன் இதை சொல்றேன்னா, இன்றைய ஊடகங்கள் கேலி கூத்தா இருக்கு. இன்றைய அரசியல்வாதிகள் யாராவது நல்ல ஆட்சி வேணும், நல்ல மனுஷன் வேணும், நல்லவங்க வேணும் நினைச்சானா எந்த நடிகராக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்காக உழைச்சி போராடி இருக்கக்கூடிய ஒரு மனிதரை உங்களை முன்னிலைப்படுத்துவதற்கு உங்களுக்கு அருகதை இல்லைன்னா நீங்க எப்படி யோகியமானவராக இருக்க முடியும்? எப்படி நல்லவர்களாக இருக்க முடியும்? இதே விஜயை நேரடியாக கேட்குறேன், நீங்க சினிமாவில் இருந்தீங்க, அதற்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து ஒருத்தர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு. இதோட நல்ல மனுஷன் கிடைப்பானா? நல்லவன் கண்ணுக்கு தான் நல்லவன் தெரிவான், கெட்டவன் கண்ணுக்கு அயோக்கியன் கண்ணுக்கு தெரிய மாட்டான். அந்த மாதிரி அடிப்படையில் சமுதாயத்தில் நல்ல மனிதர்களை தேர்வு செய்து அவரை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பது ஊடகத்துடைய பங்களிப்பு இருக்கு. பண்ணல பண்ணல. ஆனால் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து சத்திய பிரமாணம் செய்து முதல்வராக வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆல்ரெடி அவர் முதல்வர் ஆயிட்டார், முதல்வராக தான் செயல்படுறார். அரசியல் களத்தில் மூத்த அரசியல்வாதிகளாம் நீங்கள் பார்த்தோம்னா தொல் திருமாவளவன் சொன்னால் ஒரு அநாகரிகமான வார்த்தை யாரும் பயன்படுத்த மாட்டாங்க. அது ஆளும் கட்சியோ எதிர்கட்சியோ எந்த கட்சியோ அந்த மரியாதை எப்படி சம்பாரிச்சாருன்னு நமக்கே தெரியாது, என்ன பண்றாரே தெரியாது. அமைதியாக தான் இருக்கிறாரு, ஆனா அடிக்கிறாரு, பேசவே மாட்டேன்றாரு. எப்படா பேசினா அவ்வளவுதான், முடிஞ்சு போயிடுச்சு. கத்தி கத்தி பேசுறான் ஒருத்தன், எவ்வளவுதான் கத்தி பேசுவான், வயசு அறுபத்தி ரெண்டு ஆயிடுச்சு. ஆண்டவன் விட்டுருவானா? இழுத்துருவான், குரல் போயிடும், அப்புறம் பக்கத்துல கூட்டமே இருக்காது. அதாவது எப்படி பேசுறோம், எப்படி சத்தமாக பேசுகிறோம் முக்கியம் இல்லை, என்ன கருத்தில் பேசணும், எந்த நோக்கத்தில் பேசுகிறோம், யாருக்காக பேசுகிறோம், எவருக்காக பேசுகிறோம் பேசணும். நடைமுறை அரசியலை பேசணும், நடைமுறை வாழ்க்கையை பேசணும். மன்னாதி மன்னன் இப்படி வாழ்ந்தான், அவன் இப்படி வாழ்ந்தானா உடன்கட்டெல்லாம் இருக்கு, ஏற்றுக்கலாமா? இதெல்லாம் தமிழ் பண்பாடா, கலாச்சாரமா? தமிழ் பண்பாடை சிறுமைப்படுத்துறாங்க, அது பறந்து இருக்கு. நல்லவர்கள் நேசிப்பது தான் தமிழ் பண்பாடு. அவன் கெட்டவனா இருந்தாலும் பரவாயில்ல, அயோக்கியனா இருந்தாலும் பரவாயில்ல, ஏற்றுக்கொள்றது தமிழ் பண்பாடு அல்ல. அதை நம்ம குறுகிய வட்டத்தில் கொண்டு வராங்க. எப்படியோ அது போய் பாஜக தான் அது வெற்றி சேருது. ஆகவே அவங்க தான் வந்துட்டு தேசியம் தெய்வீகம் சொன்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்மகிட்டே இருக்கு my India. எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் மை இந்தியான்னு. இனிமே இப்படி தான் இருக்கும், இப்படி தான் மாறும். நான் மறுபடியும் சொல்றேன், அரசியல் களத்தில் மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும் என்றால் விசிகா தொண்டர்கள் மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லோருட்டுமே நீங்கள் புரிய வைக்கணும். அரசியல்னா என்ன, அரசியல் களம்னா என்ன. நமக்கு வந்து அரசியலை ஓட்டு போட்டு ஒரு முதல்வரோ ஒரு எம்எல்ஏ தேவையில்லை. எதிர்காலத்தில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நமக்காக எதிர் நிற்கக்கூடிய ஒரு ஆள் தேவை. நீ என்னதான் கோடி கோடி சம்பாதிச்சாலும் ஒரு மயிரம் கொண்டு போறதில்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அது நிஜம். அந்த அடிப்படையில் எதுவுமே தேவையில்லை, அந்த மக்களுக்காக ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறார்ல, இவர் தான் கோடீஸ்வரர். எத்தனை கோடிகள் பதவிகள் உயர்வுகள் எது இருந்தாலும் காலப்போக்கில் பார்க்கும்போது ஒருத்தன் ஏற்றுக்குவான், ஒருத்தன் திட்டுவான், ஒருத்தன் ஏதாவது விமர்சனம் பண்ணுவான், கடைசியில் ஒன்றுமே இருக்காது. காலம் மாற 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 இந்த சமுதாய மக்கள் மறந்துட்டு அடுத்த கட்ட தலைவருக்கு போயிடுவாங்க. இன்னைக்கு அப்படிதான் ஆயிடுச்சு. ஏடிஎம்கே ஜெயலலிதா ஜெயலலிதான்னு சொன்னாங்க, முன்ன ராஜீவ்காந்தி நாங்க, இந்திரா காந்தி நாங்க, இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரியல. எல்லாம் அப்படியே மாறி போயிடுச்சு. அந்த கட்சிக்காரங்களை பயன்படுத்தாத கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஆனால் இது அப்படி இல்லவே இல்லை. நான் தொல் திருமாவளவன் சொல்கிறேன், நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு தெரில, நீங்கள் எப்படி கட்டமைக்கிறீங்கன்னு தெரில. எதை என்ன சொல்கிறது, பிரசாந்த் கிஷோர் ஏதோ சொல்கிறாங்க, அவெல்லாம் உங்கள்கிட்ட பாடம் கற்றுக்கணும்.
அதெல்லாம் அவங்கள்ட்ட தான் பாடம் கற்றுக்கணும். என்ன பண்றாருன்னு தெரியல, அப்படியே சைலண்டாக சிரிக்கிறாரு, சைலண்டாக கடந்து போறாரு. கட்சியில் ஒரு குற்றச்சாட்டு அவன் மேலே விமர்சனம் வந்தாலும் ஊடகம்லாம் கத்தினே இருக்கும், இவன் இப்படி பேசிட்டான் இப்படி பேசான், இவர் கண்டுக்கவே மாட்டார். பேசு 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 பேசு. ஆனால் அவர் எல்லாரும் பேச விட்டு கடைசியில் ஒரு முடிவு அவர் எடுக்க மாட்டார். எவன் கெட்டவனோ அவனே வெளியே போயிடுவான். எப்படி எவன் அயோக்கியனோ அவனே வெளியே போயிடுவான். அவன் முக முகடியா அவரே கிழிப்பார். எப்படி கிழிப்பாருன்னு தெரியாது, என்ன பண்ணுவாருன்னு தெரியாது. நானே பல பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், கலைஞர் கருணாநிதினு சொல்லுவாங்க, இவர் அஞ்சு கலைஞர் கருணாநிதி. ரொம்ப சைலண்டாக இருப்பார். உண்மையான வீரனுக்கு அழகு தெரியுமா? அமைதி தான். கோழை தான் சத்தம் போடுவான், ஆ ஊ ஊன்னு கத்துவான், இப்படி கை தூக்குவான், அப்படி பண்ணுவான், எல்லாம் பண்ணுவான். அவன் கோழை, பயம் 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 பயம். வீரன் அப்படிதான் கத்த மாட்டான், சைலண்டாக இருக்கணும். என்ன செய்யணுமோ எதை செய்யணுமோ அதை செய்யணும், எதுவுமே தேவையில்லை. யோசிச்சு பாருங்க, அரசியல் களத்தில் எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லை, எந்த ஒரு விளம்பரமும் இல்லை, எந்த சினிமா கவர்ச்சியும் இல்லை. ஒரு தனி மனிதன் இந்த காலகட்டத்தில் வர முடியுமா? இத்தனை தொண்டர்களை ஈர்க்க முடியுமா? இத்தனை உணர்வாளர்களை உள்ள கொண்டு வர முடியுமா? அப்படி யாரால முடியுமா? யோசிச்சு பாருங்க. இனிமே யாரும் வரப்போறது இல்லை, இந்த மாதிரி யாரும் இருக்க போறது இல்லை. ஆனால் நமக்கு கிடைத்த பொக்கிஷம் என்பது ஒரு பத்திரிக்கையாளர் அடிப்படையில் சொல்றேன், நம்ம விட்டுட்டோம்னா நம்மளை மாதிரி முட்டாள் இல்லை. நான் இன்னைக்கும் சொல்கிறேன், இது திராவிட மண் பெரியார் மண் சொல்கிறோம். ஆனால் இன்னைக்கு சொல்கிறேன், அது எந்த கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் உண்மையாகவே காமராஜரை நேசிக்கிறேன், அவரை நேசிக்கிறேன், இவரை நேசிக்கிறேன் அப்படிலாம் சொன்னாலும் அவருடைய கனவு எது இருந்துச்சு, பெரியாருடைய கனவு இருந்துச்சுன்னா இப்படிப்பட்ட மனிதரை ஒரு முதல்வராக்கி அழகு பார்க்குவது. அது எந்த கட்சி இருந்தாலும் பரவாயில்ல, வாய்ப்பு வழங்கணும், வாய்ப்பு வழங்கணும், வழங்கியே இருக்கணும், அது நல்லது. துணை முதல்வர் சொல்கிறாங்க, அதெல்லாம் முட்டாள்தனம், எதுக்கு துணை முதல்வர் அப்படிலாம் அவர் இருக்க மாட்டார், அவருக்கு அவசியமே இல்லை. பலமுறை சொல்லிட்டாரு, இந்த சீட்டுக்கு நோட்டுக்கெல்லாம் என்கிட்ட வராதிங்க, நான் எங்கேயுமே நிற்க மாட்டேன், அதெல்லாம் அவசியமே இல்லைன்ட்டாரு. இன்னைக்கு தொல் திருமாவளவன் தன்னுடைய கொள்கை சித்தாந்தங்களை தூக்கி போட்டு இருந்தார்னா இன்னைக்கு இந்தியாவுடைய ஜனாதிபதியாக இருக்கலாம், தூக்கி கொண்டாடி இருப்பாங்க, கொண்டாடி இருப்பாங்க. இவருக்கு பேர் புகழ் கிடைச்சிருக்கும். ஆனால் சமுதாய மக்கள் என்ன ஆவாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அதுதான் அவர் யோசிக்கிறாரு, திரும்ப திரும்ப யோசிக்கிறாரு, திரும்ப திரும்ப யோசிக்கிறதுனால தான் இன்னைக்கு நிலையா நிற்கிறாரு. நம்முடைய கடமை இருக்கு, எனக்கு வருத்தமும் இருக்கு, வேதனையும் இருக்கு. அயராத உழைக்கிறாரு, இரவு பகலாக உழைக்கிறாரு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த கட்சிக்காரனும் எந்த சமுதாயத்தை சார்ந்த தலைவனும் இப்படி உழைக்கிறது இல்லை, இந்த அளவுக்கு ஈடுபாடோடு இருக்கிறது இல்லை. நான் பார்த்ததே இல்லைங்க, நான் பார்த்ததே இல்லை. மிஞ்சி போனால் நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம பெற்றவங்க இப்படி கஷ்டப்பட்டாங்க அப்படி பட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் காலம் மாறும், பெற்றவங்களோட ஒரு படி மேலே போட்டு திருமாவளவன் இப்படி கஷ்டப்பட்டார் இப்படி உழைச்சாருன்னு சமுதாய வரலாறு நாளைக்கு சொல்லும். அது சொல்ல வைப்போம். காலத்தின் கட்டாயம், அரசியல் மாற்றங்கள் சொல்றாங்க. இளைஞர்கள் ரசிகர்கள் பின்னாடி போனாலும் யார் பின்னாடி போனாலும் இங்கே அரசியல் களத்தில் அரசியல் இடத்துல நாகரிகமான வார்த்தைகள் பயன்படுத்துவதும் அரசியலுக்கு இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பை அந்த கட்டமைப்பை பாதுகாக்கிறாருன்னா ஒரு அரசியல் தலைவர்னா அது தொல் திருமாவளவன் தான்.
அந்த வரைமுறையை பின்பற்றாருன்னா அவர் தான். அந்த கட்டமைப்பு மீறி அவர் போனதே இல்லை என்றைக்குமே. இல்லை இன்னைக்கு உலகம் மாறிச்சு, நாடு மாறிச்சு, இப்படி மாறிச்சு, இப்படி இறங்கி பேசணும், இவன் பேசினா நான் பேசணும், அதெல்லாம் இல்லை. நாய் குலைக்குதுன்னு ஒதுங்கி போயினே இருப்பார். எனக்கு தெரிஞ்ச ஒரு இயக்குனர் மதிப்பிற்குரிய தொல் திருமாவளவர்களை வச்சு ஒரு படம் எடுத்தான். ஆனால் சிறுத்தைகள் விட்டுருவாங்களா? ஒரே ஒரு அசாசிச்சுனா வேற மாதிரி ஆயிருக்கும். ஆனால் கட்டுப்படுத்திருக்கிறார். அதாவது ஏன் சொல்ல வரேன்னா, அந்த தொண்டர்களுக்கு எவ்வளோ கோபம் வரும், எவ்வளோ உணர்ச்சி வரும், எவ்வளோ வெறுப்பு வரும், எவ்வளோ கொலைவெறி வரும், அதெல்லாம் கட்டுப்படுத்திட்டு அமைதியாக இருக்கிறாங்கன்னா அந்த தலைவின் மீது அவர் வைத்துள்ள மரியாதை. ஆனால் மேடையில் பேசுவாங்க, நம்மலாம் யார், நம்மளாம் எப்படி வந்தோம், நம்மளாம் எப்படி இருந்தோம், நம்ம அமைதியாக இருக்கலாமா, நம்மளுடைய பலத்தை காமிக்கிறோமா? அவர் என்றைக்குமே அப்படி பயன்படுத்தினதே இல்லை. அவர் சொல்லக்கூடிய கருத்து தத்துவம் எல்லாம் என்ன தெரியுமா? ஒரு கொள்கை ரீதியான கருத்துக்கள். அதை அடிப்படை அதை முன்னோக்கி தான் சொல்லுவானே தவிர அதை வேற அடிப்படையில் வேற பாதையில் அவர் சொன்னதே இல்லை. அதுதான் அவருடைய அரசியல் களம். ஆகவே இந்த ஊடகத்துறையில் என்னுடைய பங்களிப்பு என்பது நான் இன்றைக்கும் சொல்கிறேன், இது my India. பக்கத்துலேயே என் ஃபோட்டோ போட்டுருவேன். ஏன்னா இன்னைக்கு my India இருக்கலாம், நாளைக்கு பிளாக் பண்ணலாம், போனால் மயிராட்சி விட்டுட்டு போயினே இருப்பேன், அடுத்த சேனல் ஆரம்பிப்பேன். எனக்கு பல பேர் சொன்னாங்க, இப்போ கூட ஒரு ஃபாதரோட இன்டர்வியூ பண்ணேன், ஏதோ வந்து என்ன பிடுங்குறாரு பிரதமர் அப்படி கேட்டோன்னே உன் சேனலை பிளாக் பண்ணுவாங்க. நாங்கள் பண்ணிட்டு போயேன், வேற ஆரம்பிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. எனக்கு சப்ஸ்கிரைபரோ வியூவர்ஸோ இதை வச்சு வருமானம் வச்சு அப்படிலாம் இல்லவே இல்லை. நான் ஒரு வருஷம் சேனல் ஆரம்பித்து எனக்கு சப்ஸ்கிரைபர் கம்மி தான், எனக்கு தெரியும் சப்ஸ்கிரைப் கம்மி தான். ஆனால் என்னுடைய முதல் நிகழ்ச்சி ஒன் மில்லியனில் போயிடுச்சு. எனக்கு வியூவர்ஸ் அதிகம், நானும் திருமான மாதிரி தான், தொண்டர்கள் அதிகம், ஆட்சி அதிகாரம் இல்லைனா போகலாம் மயிலாட்சி, நம்ம அதை பற்றி பிரச்சனையே இல்லை. எனக்கு என்ன வேணுமோ என்ன மக்கள்கிட்ட சேர்க்கணுமோ அந்த பாதையில் தெளிவாக இருக்கேன். நான் அந்த பாதையில் தெளிவாக இருக்கிறதுனால தான் எனக்கு சப்ஸ்கிரைபர் இல்லை, ஒன்றும் இல்லை, இல்லை விளம்பரம் இல்லை, அதை பற்றி நான் கவலைப்படுறது இல்லை. எனக்கு நாலு பேர் விளம்பரம் தராங்களா நான் ஏற்றுக்கிறேன், அதோட போகுது. சப்ஸ்கிரைபர் இல்லைனாலும் பிரச்சனையே இல்லை. நான் ஒரு சாதியோ ஒரு கட்சியோ ஒரு கொள்கையோ பின்பற்றி இருந்தோன்னா அந்த கட்சிக்காரங்க அந்த எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. ஏன் தொல் திருமாவளவர்கள் என்ன பண்ணிருக்கலாம், முக்தாருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லியிருக்கலாம். ஏன்னா அது சொல்ல, ஏன்னா கருத்து சுதந்திரத்துக்கு முக்கியத்துவம் தராரு. அவன் விருப்பம், என் சொல்லு என் கட்டுப்பாடு இன்னொருத்தருக்கு வருமானமோ இல்லை இன்னொருத்தருக்கு ஏதோ நடக்கக்கூடாது, அவன் உழைச்சி வாழணுன்ற தத்துவத்தோடு வாழக்கூடிய மனுஷன் இப்படி தான் இருப்பார். நமக்கு அவசியம் இல்லை, சப்ஸ்கிரைபர் முக்கியம் இல்லை, மக்கள்கிட்ட போயிட்டு அரசியல் சேர்த்தோமா அதை கொண்டு முடிச்சோமா அதுதான் நமக்கு முக்கியம். அந்த அடிப்படையில் தான் நான் பயணிக்கிறேன். இந்த ஊடகங்கள் என்றைக்குமே அப்படி தான் தொடரும், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஊடகங்கள் எத்தனை மிரட்டல்கள் எத்தனை வழக்குகள் வந்தாலும் இப்படி தான் தொடருவேன். நான் என்றைக்கும் சொல்கிறேன், இன்னைக்கு இந்த தொலைக்காட்சி இருப்பேன், நாளைக்கு இன்னொரு தொலைக்காட்சி கொண்டு போயினே இருப்பேன். பிளாக் பண்ணா யாராவது தடுத்தாங்கன்னா அதை பற்றி கவலை இல்லை. நான் எனக்கு ஒரு இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நான் இந்த அரசியல் களத்தில் பயணிக்கும் போது கொலை மிரட்டல் என்ன வெளிப்படையாக சொன்னால் நாம் தமிழர் கட்சி ஆளை அடியாளை வச்சு தூக்கணும் முடிவு பண்ணாங்க, பிளான் பண்ணாங்க, நிறைய விஷயங்கள் தெரியும், ஊடகத்தில் வந்துச்சு. இப்படி பல விஷயங்கள் இருந்தாலும் ஒரு கட்சி தலைவர் நான் ஒரு முறை வந்து அவர் ராணிப்பேட்டில் தான் பார்க்குறேன். நைட்டு ஒரு மணி இருக்கும், கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்து பேசும்போது ஒரு தந்தையோ ஒரு அண்ணனோ ஒரு தாயோ எப்படி அக்கறை காட்டுவாங்களோ அப்படி உட்கார வச்சு எனக்கு புரிய வச்சு, உனக்கு குடும்பம் இருக்குது, நம்ம பேசலாம், ஆயிரம் விஷயம் பேசலாம், தனிப்பட்ட முறையில் வேணாம், கொஞ்சம் அதில் பார்த்துக்கோ, நமக்கு உயிர் முக்கியம், நம்ம நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்குன்னு சொன்னார். யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், அவர் சொல்லும் போது நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அதை ஏற்றுக்கிட்டேன். ஏன்னா அவருக்கு எனக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, எதுவுமே இல்லை. அவர் நிறைய பிஸியாக இருக்கிறாரு, கால் வீக்கம், உடல்நிலை சரியில்லை. நான் எந்த டாக்டரை பார்த்தாலும் இவரை பற்றி தான் பேசுவேன். நேற்று நான் டாக்டர் ஸ்ரீவர்மா பார்க்கும்போது நான் சொன்னேன், அவருக்கு ஏதாவது செய்யணும் சார், ரொம்ப வந்துட்டு ஹார்டாக ஒர்க் பண்ணுறாரு, தூங்குறது இல்லை, சாப்பிட்றது இல்லை, ரொம்ப வந்து என்ன சொல்கிறது வேகமாக ஓடிக்கொண்டே இருக்கிறாரு, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறேன். அதெல்லாம் பார்க்கும்போது நானும் சொல்லியிருக்கிறேன், ஏன்னா அவரோட இன்னும் பல்லாயிரம் ஆண்டுகள் வாழ வேண்டும், நம்மை பாதுகாக்க. நம்மளாம் வாழ்ந்தால் நம்ம குடும்பம் மட்டும்தான் வாழும். இது போன்ற நல்ல மனிதர்கள் வாழ்ந்தால் பல குடும்பங்கள் வாழும், எதிர்காலம் வாழும், நம்மை வாழ வைக்கும். இந்த உணர்வு நமக்கு எல்லோருக்குமே இருக்கணும். அந்த அடிப்படையில் மதிப்பிற்கிற தொல் திருமாவர்கள் இன்றைக்கும் பல சிரமத்துக்கு இடையில இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறாரு, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கிறாரு. நான் வந்து ஒரு சாதாரண பத்திரிகைக்காரன். இப்போ கூட பார்க்கும்போது பொட்டு வச்சு அதை வச்சு இதை வச்சு ஊடகம் நடத்துகிறாங்க, அமைச்சர் ஓடி வராங்க, பெரிய பெரிய நடிகர் வராங்க, சூப்பர் ஸ்டார் வராங்க. நான்லாம் கூப்பிட்டா வரமாட்டாங்க, எனக்கு அவசியமே இல்லை. நல்ல மனிதர் ஒருத்தர் இருந்தால் போதும்னு நினச்சி கூப்பிட்டேன். பல சிரமத்துக்கு ஆளாகியும் ஓடி ஓடி வந்தார். ஒரே வார்த்தை வர முடியலன்னு பல பேர் சொல்லிக்கிறாங்க, பல பேர் காரணம் சொல்லிக்கிறாங்க, ஏதாவது ஒரு நொண்டி சாக்கு சொல்லிட்டு வராமல் இருந்திருக்கிறாங்க. அதெல்லாம் எதுவுமே சொல்லாமல் நான் வரேன்னு சொல்லிட்டு நேற்று நிகழ்ச்சியில தெரியப்படுத்தினாரு. இன்றைக்கும் வந்திருக்கிறாரு. ரொம்ப பெருமையாக இருக்குது. இது எனக்கு இன்னொரு பெருமை என்னென்னா, எல்லாருமே என் சேனலுடைய லோகோவுடைய துண்டு தான் போட்டிருக்கீங்க, அதே கலர் அதே நிறம். இல்லை நான் ரொம்ப பெருமைப்படுறேன். எனக்கு நிறைய பேர் கேட்டாங்க, இதுதான் விசிகா கட்சி மாதிரி இருக்குன்னு. எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இல்லை ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. இறைவன் நமக்கு இப்படி ஒரு வரம் கொடுத்துருக்கான். நம்ம ஒரு கொடியை போட்டால், நான் போட்ட பிறகு எனக்கு தெரிஞ்சிச்சு. தெரிஞ்ச உடனே பெருமைப்பட்டேன், சந்தோஷப்பட்டேன். ஏன்னா எந்த மற்ற கட்சி கொடியெல்லாம் போட்டால் ஏதோ ஒரு கட்சியில் போய் சேரும். இந்த கட்சி கொடி எந்த கட்சியிலும் சேராது, சேர்க்கவும் முடியாது, அது சேரவும் சேராது. அதற்கான தகுதியான இடம் வேற எங்குமே இல்லை. புரியுங்களா? நீங்கள் மற்ற கட்சி கொடி எங்கன்னா போட்டு பாருங்க, ஏதாவது போய் லிங்க் ஆகும், அதோட லிங்க் ஆகும், இதோட லிங்க் ஆகும், இது எதுலையுமே லிங்க் ஆகாது. இது தனித்துவமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக்கிறேன், தொல் திருமாவளவர்கள் மேலும் மேலும் வேகமாக இருக்க வேண்டும். நம்ம எல்லாம் சேர்ந்து அவரை பாதுகாக்க வேண்டும், அவருக்கு ஓய்வு தர வேண்டும். இன்னைக்கு நான் பார்த்து இப்போ கூட ஏறும்போது ஒரு கடி கடிக்கிறாரு, இவர் கடிக்கிறாரு, பின்னாடி பார்த்தா ஒருத்தவங்க முகம் சுளிக்கல. அதெல்லாம் யாரும் கண்டுக்கவே இல்லை, அண்ணன் தானே அப்படி அப்படி போயே இருக்கிறாங்க. அப்படி என்ன திட்டினாலும் ஏன் இப்படி நவுறுன்றாரு, அதெல்லாம் இல்லை. அந்த அதுலேயும் ஒரு நியாயம் இருக்கு. இப்போ ஒருத்தர் வந்தாரு, அமீரனை உட்காந்தாரு, இப்படி விழ மாதிரி இருந்துச்சு, நவுறு அங்கே விழ போறேன்னாரு. தன் கட்சி தொண்டன்ட்ட இந்த அளவுக்கு உரிமையா வேற எந்த கட்சிக்காரன் பேச முடியுமா? அதுக்கெல்லாம் தில்லு வேணும், தில்லு வேணும்னா நம்பிக்கை வேணும். அப்படி பேசினா என்ன தலைவன் இப்படி பேசிட்டான்னு சொல்லி போயினே இருப்பான். எத்தனை பேர் பின்னாடி புலம்புறாங்க. நான் இதற்கும் விசிக கட்சியை சார்ந்தவங்க பின்னாடி புலம்புறத நான் பார்த்ததே இல்லை. இல்லை இன்னொரு விஷயம் சொல்ல வரேன், பாஜக இந்துத்துவவாதிகள் பாஜகவில் சேர்ந்த எவனா இருந்தாலும் என் கட்சியில சேர்க்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய துணிவு இவர்கிட்ட மட்டும். திராவிடம் பேசுறாங்க, பெரியார் மண் பேசுறாங்க, எல்லாம் பேசுறாங்க. நேற்று இருக்கும் காரி தூப்பிருப்பா, என்னை கூப்பிட்டு கட்சியில சேர்த்துடுறாங்க.
வந்தவனுக்கும் அசிங்கம் இல்லை, சேர்த்தவனுக்கும் அசிங்கம் இல்லை, அப்படி இருக்கும். ஒரு கொள்கையில் உறுதியான நிலைப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு பண்பும் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. ஆனால் தெளிவாக சொல்லிட்டாரு, நான் பாஜகவில் போனோம், என் கட்சிக்காரனே இருந்தாலும் என்னுடைய நெருங்கியவனாக இருந்தாலும் எவனாக இருந்தாலும் நான் ஒரு முறை போனால் மறுபடியும் சேர்க்க மாட்டேன், ஏன்னா அவனை அந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணுவாங்கன்னாரு. அப்போது எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்காரு பாருங்க. ட்ரெயின் பண்ணுவாரா என்ன அர்த்தம்? அவனுடைய மனது மனதில் அந்த விஷத்தை விதைச்சிருவாங்க, அவன் என்றைக்குமே அந்த எண்ணம் இருக்கும்னு. அதே மாதிரி தான் காயத்ரி ரகுராம் வந்து அண்ணனை சந்திக்க வரும்போது நானும் பார்த்தேன், என்னன்னு கேட்டேன். அப்புறம் கேட்டதுக்கு இல்லை இல்லை பார்க்கணும்னு சொன்னாங்க அதனாலன்னாரு. அதான் எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா அவர்கிட்ட ஒரு கொள்கை நிலைப்பாடு என்றைக்குமே இருக்கும், பக்கத்தில் கூட வச்சுக்க மாட்டார். புரியுங்களா? சில கட்சியில் சொல்லுவாங்க நாங்கள் பிராமணர்களை சேர்க்க மாட்டோம்னு சொல்லுவாங்க, நான் பக்கத்தில் வச்சுக்குவாங்க. அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அது எந்த பிரசா பிரசாந்த் கிஷோரோ யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் கொள்கையில தெளிவான தோற்றம், தெளிவான நிலைப்பாடு, உறுதியான மொழி. பாட புத்தகத்தில் பல தலைவர்களை படிக்கிறோம். இனிமே நம்ம இளைஞர்கள் மத்தியில் ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கிறாரு, எது மாதிரி செயல்படுறாரு அப்படி சொல்ல வேண்டும். அப்போ அந்த கருத்தை விதைக்க வேண்டும். இன்னைக்கு தொல் திருமாவளவன் இன்னைக்கு உழைக்கிறாரு. ஆனால் அவருக்குன்னு ஒரு நையா பைசா தேவையில்லை, அவருக்குன்னே எதுவுமே தேவையில்லை. நானும் நேரத்தையும் கேட்டேன், எந்த ஷர்ட்டு கொடுத்தாலும் போட்டுக்குவார், அது என்ன கலரு என்ன சைஸு அதெல்லாம் பார்க்க மாட்டார். வானத்தை போல விஜயகாந்த் போடுற மாதிரி போட்டுக்குவார். நானே பார்ப்பேன், என்னன்னு கேட்டான், இல்லை இல்லை கட்சிக்காரன் கொடுத்தான், ஏதோ அவனுக்கு பிடிச்சிருக்கு நான் போட்டுக்கிட்டேன் அப்படின்னாரு. நேற்று கேட்டேன், ஆமாம் ஆமாம் நீ சொன்னது கரெக்ட் தான், அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன்றாரு. அது என்ன கலர், அது அது கொடுத்தவன் யார், எப்படிப்பட்டவன் எல்லாம் பார்க்க மாட்டார். ஆனால் இன்னைக்கு அரசியல் கருத்தில் கொடுத்தவன் ஷர்ட்டு போடுறவன் யார் கேளுங்க, பெரிய பெரிய ஜாம்பவான்ங்க கொடுப்பாங்க, பெரிய பெரிய பணக்காரங்க கொடுப்பாங்க, பெரிய பெரிய செல்வந்தர் தான் கொடுப்பாங்க. ஆனால் ஒரு ஏழை எளிய மக்கள் நம்பிக்கையுடன் ஒரு தலைவன்கிட்ட போயிட்டு இந்த அண்ணன் கொடுத்து போட்டுக்கிற ஒரே தலைவன் தொல் திருமாவளவன். எவ்வளோ பெருமை பாருங்க. இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் வரலாற்றில் பேசக்கூடிய விஷயங்கள். கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்துள்ள நல்ல உள்ளங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். அமீர் அண்ணன் வந்து சாதாரண விஷயம் இல்லை. அமீர் சாரு அவர் ஒரு அரசியல் களத்தில் ஒரு கருத்தை கொண்டு வந்துனே இருக்கிறாரு. ஆனால் அவருடைய கருத்து ரொம்ப ஆழமான சிந்தனை. நானே அவருக்கு சொன்னேன், கும்னு ஒரு இஸ்லாமிய கட்சி ஒன்று ஆரம்பிச்சிடலாமே, உங்களை பக்கம் பின்னாடிலாம் இளைஞராக இருக்காங்கன்னு நான் சொல்லி பத்து வருஷம் ஆச்சு, அப்படி முயற்சி பண்ணிருக்கலாம்னு சொன்னேன். அப்போ சொன்னார் ஒரு விஷயம், சொல்லாமான்னு தெரியல, சொல்லாம நான் சொல்லிடுவேன், நான் அப்படி தான் நான். எனக்கு அது சீமானே சொன்னான், அண்ணா நீங்கள் இப்படி கட்சி ஆரம்பிச்சிருங்க, நம்ம அப்படியே வந்துடலான்னு சொன்னான். அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்னு சொன்னார். அந்த அளவுக்கு துணிவு இருக்கணும். யாரை எங்கே வைக்கணுமோ அவர் அங்கே வைப்பார், பக்கத்தில் இருப்பார். அதாவது நினைப்பார் என்னன்னு, அமீரை பக்கத்தில் உட்கார வச்சுட்டு நம்ம என்ன பண்ணாலும் அமீர் கண்டுக்க மாட்டாருன்னு. அமீருக்கு எல்லாமே தெரியும், உன்னை எங்கே வைக்கணுமோ அங்கே வைப்பேன்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருக்கிறாரு. நல்ல விஷயம், எனக்கு பெருமையாக இருக்குது. எனக்கு அப்புறம் சந்திக்கலன்னு சொன்னார். பரவாயில்ல, உங்களுக்கு பிடிச்ச சனியம் போயிடுச்சு, இனிமேல் நீங்கள் நிம்மதியாக இருங்க, நல்லது செய்யுங்க, நல்லது வாழுங்க. இந்த மாதிரி அயோக்கியர்கள் வேணாம். இன்றைக்கி ஊடகத்தில் ரெண்டே பேர் தான். ஒன்று நாம் தமிழ் கட்சிக்காரங்க. நீங்கள் ஒரு சின்ன விமர்சனம் போட்டால் பச்சை பச்சையாக பேசுவான், அசிங்க அசிங்கமாக பேசுவான், குடும்பத்தை பேசுவான், பெண்களை இழுப்பான், வீட்டு பெண்களை இழுப்பான், ரொம்ப அருவருப்பாக பேசுவான். அந்த மாதிரி எந்த கட்சிக்காரனும் பேச மாட்டான். இப்போ அதுக்கு அடுத்தபடியாக இப்போ விஜய் கட்சிக்காரங்க ஏதாவது பேசி பாருங்க, பச்சை பச்சையாக பேசுவான், ரொம்ப வன்மமாக பேசுவான், அவதூறாக பேசுவான். காரணம் என்ன? தலைவன் எவ்வழியோ தொண்டன் அவ்வழி.
ஒன்றும் மாற்றம் இல்லை. அதனால நான் மதிப்பிற்கு தொல் திருமாவளவன் சொல்றேன், நீங்க நல்ல கட்டமைப்பு உருவாக்கியிருக்கீங்க, இந்த இளைஞர்கள் உருவாக்கியிருக்கீங்க. ஒரு காலகட்டத்தில் இப்படிலாம் விமர்சனம் பட்டவங்கலாம் இன்னைக்கு ஒழுக்கத்துடன் உன்ன நெஞ்ச நிமித்தி நிற்கிறாங்க. எந்த தலைவனுக்கும் இந்த தகுதி இல்லை, யாருக்குமே இல்லை. தலைவன் எவ்வழியோ தொண்டன் அவ்வழி. அப்போ தலைவன் ஒழுங்காக இருக்க வேண்டும், தலைவன் தலைவன் ஒழுங்காக செயல்பட வேண்டும், தலைவன் தான் பார்க்கும் கண்ணாடியாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த தொண்டன் ஒழுங்காக இருப்பான். அதில் மாற்றுக்கருத்தில் அதற்கு முன் உதாரணம் தொல் திருமாவளவன் அவர்களே. கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி பங்கேற்ற அனைவருக்கும் என்னுடைய மனதார உள்ளார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.